தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே உங்களது வேட்பாளராக போட்டியிட்டேன். இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. இந்த தேனி மாவட்டம் என்றென்றைக்கும் என் மனதிலே பசுமையாக நிறைந்திருக்கின்ற மாவட்டம். தொடர்ந்து பத்து ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் மக்களவை உறுப்பினராகவும் ஆறு ஆண்டுகள் மேலவை உறுப்பினராகவும் ராஜ்யசபா எம்பியாகவும் இங்கே நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பணியாற்றியவன் என்ற காரணத்தினால் பதினைந்து ஆண்டுகள் கழித்து வந்தாலும் அதே பாசத்தோடு அதே அன்போடு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை இங்கே கூடி நின்று வரவேற்கிறீர்கள். ஒரு வாரம் வரலனாலே, பத்து நாள் இல்லைனாலே, ஒரு மாசம் இல்லைனாலே மறந்து விடுகின்ற உலகம் அவ்வளவு இயந்திரமனமாகிற உலகத்தில பதினான்கு ஆண்டுகள் கழித்து வருகின்ற என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை இப்படி வரவேற்கிறீர்கள். நான் தொடர்ந்து உங்களுடைய எம்பியா உங்களுக்காக பணியாற்றிட்டு இருந்தேன். நல்லவனுக்கு காலம் இல்லைங்கிற மாதிரி யாரோ சில பேர் சதியால நான் உங்களை எல்லாம் பார்க்க முடியாமல் ஒதுங்கி நின்ற காலம் உண்டு. ஆனா இப்ப எந்த கொம்பனாலையும் நம்மை தடுத்து விட முடியாது. ஏதோ நம்மை ஆளாக்கிய அம்மா அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் அமைதியாக இருந்தேன். இன்றைக்கு இது என்றைக்கும் என்னையும் உங்களிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், யாருக்கும் எதற்கும் பயப்படாதவன் உங்கள் வீட்டு பிள்ளை ttv dhinakaran என்பது தெரியும். அன்புக்கு மாத்திரம் கட்டுப்படுபவன் என்பது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்களுக்கு கட்டுப்பட்டு தான் நான் ஒதுங்கி இருந்தேனே தவிர வேறு யாருடைய நிர்பந்தத்திற்கும் நான் ஆளாக மாட்டேன் என்பது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு உங்களை எல்லாம் சந்திக்க நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது உங்களது வேட்பாளராகவே காலம் என்னை இங்கே கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது. வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னம் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு போட்டியிட்ட எனக்கு கிடைத்த வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் என்னோட வந்து ஆர் கே நகர்ல தேர்தல் பணியாற்றினார்கள். பழனிசாமியை முதலமைச்சராக்கின குற்றத்துக்காக பழனிசாமி கம்பெனி யாருக்கோ பயந்துகிட்டு என்ன கட்சி விட்டு நிக்கிறாங்க, தெரியும் இல்ல?
அதான் உண்மை. அதை கட்டெல்லாம் நம்ம பின்வாங்குவோமா? அம்மாவுடைய படத்தை போட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினோம். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாம் சிலரின் சதியால் நாம் வெற்றி பெற முடியாமல் போனது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் நமது தேனி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக உங்கள் ஆதரவோடு நிற்கின்ற என்னை எந்த கொம்பனாலும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. அதனாலதான் சில பேர் ஏதோ பேசுறாங்க, வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. சொல்லுவாங்க நம்ம ஊர்ல வாயால வடை சுடுறாங்க சில பேர். நான் யாருன்னு சொல்ல விரும்பல, அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும், என்னை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். என்னை பற்றி இப்படி பேசுபவர்கள் யார், அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதில் எங்கே இருந்தார்கள், இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள், யாரால் அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். ஒரு இருபத்தைந்து ஆண்டு கால நீங்கள் பின்னணி நோக்கி சென்று பார்த்தால் அவர்கள் என்னவாக இருந்தார்கள், இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள், யாரோடு இருக்கிறார்கள், அவர்கள் என்னெல்லாம் பேசுகிறார்கள், விரக்தியின் உச்சத்திலே நிற்பவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு இந்த தேர்தலிலே தக்க பாடம் புகட்டி இனி அவர்கள் தேவையில்லாமல் வாயை திறப்பதை கூட நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இங்கே தேனி தொகுதியில மக்களின் ஆதரவோடு நான் போட்டியிடுகின்றேன், மக்களின் வேட்பாளராக நான் போட்டியிடுகின்றேன். மக்கள் விரும்பிய நான் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பிய காரணத்தினால் இங்கே நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இது இந்த தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கின்ற தேர்தலில அது நீங்கள் பெறப்போகின்ற வெற்றி. குக்கர் சின்னத்திலே நான் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே பெறப்போகின்ற வெற்றி என்பது தேனி நாடாளுமன்ற தொகுதியின் மக்களின் வெற்றி. அதை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை தயவு செய்து இங்க யாராவது அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லி அனுப்புங்க. இப்ப நம்ம கூட்டணியில பிரதம வேட்பாளராக கம்பீரமாக சிங்கம் போல் பத்து ஆண்டுகள் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்த மோடி அவர்கள் மீண்டும் முதல்வராக பிரதம வேட்பாளராக, தயவு செய்து தம்பி பூவால் அடிக்காதப்பா, பிரதம வேட்பாளராக நிற்கிறார். அவர் தான் உறுதியாக வெற்றி பெற போறார். அவரை எதிர்த்து கால் கால் கத்தி என்ன ஆக போகுது?
இங்க மோடியின் கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகின்றேன். இங்க நிறைய பேர், சில பேர் ஓரமா நின்று எதிர்கட்சியை சேர்ந்தவர் நினைக்கலாம், அம்மா அவர்கள் இருந்தப்ப இவர் திட்டங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு, இப்ப அம்மா அவர்கள் இல்லை என்ன செய்வார்னு. அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், அம்மா அவர்கள் இல்லை என்பது உண்மை. ஆனால் அம்மா அவர்கள் இடத்திலே, அம்மா அவர்கள் நம் மனதிலே இருந்த இடத்திலே இன்றைக்கு இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரது கூட்டணியின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை ttv தினகரன் நான் போட்டியிடுகிறேன். அவரிடம் சொல்லி உரிமையோடு கேட்டு நமது தொகுதியின் திட்டங்களை நாம் பெறப்போகிறோம். அவர்கிட்ட போய் என்ன எனக்கு பணம் வேணும்னு கேட்க போறேனா சொல்லுங்க? சில பேர் மாதிரி தலையை சொரிஞ்சுக்கிட்டு கமிஷனுக்கு போய் நிக்க போறேனா? ஒரு காலம் கிடையாது. நாம் நமது தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் உங்களுக்காக முறைப்படி உரிமையோடு இந்தியாவின் பிரதமரிடம் கேட்டு உங்களுக்கு பெறக்கூடிய வேட்பாளராக இருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும், இப்ப திமுக கூட்டணி நிக்குது, அவங்க அவங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று இங்க உள்ள திமுக நண்பர்களை வேட்பாளரையும் பார்த்து கேளுங்க. ttv சொன்னாரு, அவங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற உலக அரங்கிலே முக்கியமான தலைவராக இருக்கின்ற மோடி அவர்கள். உங்களுக்கு யார் ஐயா பிரதமர்? இன்னொரு அணி வரும், அணியில் இன்னொரு பார்ட்டி, துரியோதன கும்பல் மாதிரி பழனிசாமி கம்பெனி வரும். புரட்சி தலைவர் சின்னத்தை, அம்மா அவர்கள் சின்னத்தை கபலீகரம் செய்து வைத்திருக்கிற பழனிசாமி கம்பெனி வருவாங்க. அவங்கள்ட்ட யாரப்பா உங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்? இந்த நடக்கிறது யாரு பிரதம மந்திரிங்கிறதுக்கான தேர்தல் தானே இது. இந்த தேர்தல்ல நீங்க திமுக கூட்டணியை பார்த்து கேட்கணும், திமுக சேர்ந்த நண்பர்களிடம் கேட்கணும், நீங்க யாருங்க வெற்றி பெறுவதற்காக ஓட்டு கேட்கறீங்க? காத்துல கத்தி சண்டை போடுறீங்களே, யாரு உங்களுடைய பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்? அந்த இந்தி கூட்டணிக்கு யாருங்க தலைவர்? தலையில்லா முண்டம் அது. அதான உண்மை. நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கம்பீரமான மோடி, சிங்கம் போல் மோடி இருக்கிறார். அங்க யாருங்க இருக்காங்க? இன்னும் யாரும் அந்த எலெக்ஷன் வந்து முடிஞ்சாலும் அதுக்கு திறமைக்கு ஆளே இல்லை. மோடிக்கு எதிராக ஏற்றிட்டு இருக்கிற வேட்பாளரே இல்லை. அதான் உண்மை. இதுல பத்தாக்குறைக்கு காமெடியா பழனிசாமி வேற முப்பத்தி மூணு வேட்பாளரை போட்டு இன்னைக்கு அவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆக போறாருன்னு வந்து அவங்க வேட்பாளர்கிட்ட கொஞ்சம் கேளுங்க. இந்த ரெட்டை வேட்பாளர் வருவாங்க, பாவம், அதை யாரோ ஒரு பலிக்கடாவா ஒருத்தரை நிறுத்தி வச்சிருக்காங்க. அவர்கிட்ட கேளுங்க, யாருங்க உங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், அண்ணன் பழனிசாமியா அப்படின்னு கேளுங்க. சரிதானே? அதனாலதான் சொல்கிறேன், கம்பீரமான மோடி அவர்களின் கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில பன்னெண்டு கட்சி கூட்டணியோட தமிழ்நாட்டில் நான் இங்க தேனி தொகுதியில போட்டியிடுகிறேன். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற முக்கியமான பணி உங்கள் கையிலே இருக்கிறது. குக்கர் சின்னத்தில் நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் உலக நாடுகளிலே இந்தியா முதல் நாடாக வருவதற்கு நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு தருமாறு கேட்டு, மறந்து விடாதீர்கள் குக்கர் சின்னம், மறந்து விடாதீர்கள் குக்கர் சின்னம் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு, நமது கூட்டணி கட்சிகள் பன்னெண்டு கட்சி நெண்டிய கூட்டணியில என்னங்க பன்னெண்டு கட்சி கூட்டணிக்கு வாக்களியுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய எனக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்க வரும் பொழுது உங்களால் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினராக நான் வரும்போது முன்ன வர்ற மாதிரி ஜீப்புல வர்ற உங்களோட எல்லாம் தங்கி இங்கேயே நின்று ஒரு மணி நேரம் உங்களை எல்லாம் சந்திச்சுட்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.